அருட்பெரும் ஜோதி, அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பேதி எடுக்கிறத பற்றி பார்க்கலாங்க. அதாவது சித்தாவில் பார்த்திங்கன்னா கழிவு நீக்கத்தில் நம்ம முதல்ல கொடுக்கக்கூடியது பேதி. இந்த பேதி எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா சித்தர்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு 2 தடவை, வாரம் 2 தடவை, வருஷம் 2 தடவை அப்படின்னு வந்து ஒரு உடல் கூறு தத்துவத்தை சொல்லியிருந்தாங்க. இதில் பேதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக இந்த பேதி எடுத்தோம். இந்த பேதி பார்த்திங்கன்னா நமக்கு தொண்டையிலேருந்து மலக்குடல் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கழிவையும் வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து இந்த பேதியினால் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பேதி பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், ஒரு அரை டம்ளர் விளக்கெண்ணெய் வந்து நம்ம காய்ச்சி குடித்தோம் பேதி எடுக்கலாம். சித்தாவில் பார்த்திங்கன்னா முருக்கன் விதை இருக்குது, அப்புறம் சுத்தி பண்ணின நீர்வாளம் இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்குங்க. அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து, இல்லை நம்மக்கிட்ட பேதி மாத்திரையாகவும் இருக்குது, எதையோ ஒன்று நம்ம சாப்பிட்டு அந்த பேதியை எடுக்கலாங்க. நீங்கள் பேதி எடுக்கிற மூலிமா பார்த்திங்கன்னா குடலில் இருக்கக்கூடிய எல்லா புழுக்களும் வெளியில் போகும். இப்போ ஒருத்தர் தொடர்ந்து வந்து மோஷன் போய்கிட்டே இருக்காங்க, ஒரு நாளைக்கு 10 தடவை 5 தடவை 20 தடவை மோஷன் போகிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பேதி கொடுக்கும்போது அந்த பூச்சிகள்லாம் வெளியில் போகிறதுனால அந்த தொந்தரவு இல்லாமல் ஒரே தடவையில் அவங்க ஃப்ரீயாக மோஷன் போகிறதுக்கான வேலையை அந்த பேதி மூலிமா நம்ம சரி பண்ணலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு வந்து தேரவே மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும் கழிவுகள் உடம்புல இருக்கும்போது எனர்ஜி எடுத்துக்காமல் ஃபுல்லாக மோஷனில் வெளியில் போயிட்டே இருக்கும். சாப்பிட்டோன்னே மோஷன் போவாங்க, இது மாதிரி தொந்தரவு இருக்கும். அப்போ அப்படி இருக்கவங்க உடம்பு தேரணும் அப்படின்னா நீங்கள் பேதி கொடுத்து குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் வயிற்றை சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உடம்பு வந்து நல்லாவே எனர்ஜி உடம்பு எடுத்துக்கும் போது நல்ல ஹெல்த்தாக அவங்களால மாற முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை, அப்புறம் நிறைய வைரஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே நம்ம தொடர்ந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதி எடுக்கும்போது நம்மளால் அதை வராமல் வந்து பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி பேதி எடுக்கிறனால நிறைய ஓவர் வெயிட் இருக்காங்க, இல்லை ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 400 சுகர் 500 சுகர் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேதி மட்டும் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் சுகரை செக் பண்ணிவிட்டு பேதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் செக்கப் பண்ணும்போது கண்டிப்பாக 100 பாயிண்ட்லேருந்து 200 பாயிண்ட் வந்து குறையிறது நம்மளால் பார்க்க முடியும். ஓவர் சுகர் இருக்கவங்களுக்கு டக்குன்னு அந்த பேதி தொடர்ந்து கொடுக்கும்போது அது வந்து சுகர் குறையிறத நம்மளால் உணர முடியுங்க. இப்போ 90 கிலோ இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பேதி கொடுக்கும்போது கழிவுகள் வெளியே போகும்போது 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ கூட வெயிட் லாஸ் வந்து கிடைக்குது. இந்த மாதிரி பேதி எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சித்த மருத்துவத்தில் ஒரு பெரிய நல்ல ஒரு மருத்துவங்க. யார் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களும் அல்சர் இருக்கிறவங்களும் மட்டும் நம்ம பேதி எடுக்கக்கூடாதுங்க. மீதி எல்லாருமே நம்ம ரொம்ப வந்து அனிமிக்காக இருக்காங்க, ரொம்ப வயசானவங்க அப்படிங்கிறவங்களும் தவிர மீதி எல்லாருமே நம்ம பேதி எடுக்கலாம். ஏன்னா இந்த சந்தேகம் நிறைய பேர் இருக்குங்க, யாரெல்லாம் பேதி எடுக்கலாம் யாரும் எடுக்கக்கூடாதுங்க. ஆக அவங்கள தவிர மீதி எல்லாருமே நம்ம பேதி எடுக்கலாங்க. நீங்கள் பேதி எடுக்கும்போது அந்த பேதியை நிறுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா மோரில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுட்டு குடிச்சோம்னா பேதி நின்றோம், இல்லை ஒரு இளநீ குடித்தாலும் நிற்கும், இல்லை ஒரு மாதுளை ஜூஸ் ஏதோ ஒன்று சாப்பிட்டு நம்ம பேதியை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மிளகு ரசம் வச்சு சாப்பாடு எடுத்துட்டு நைட் வந்து இட்லி இடியாப்பம் இந்த மாதிரி வெயிட் இல்லாத ஒரு உணவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து நீங்கள் உடம்பு கனம் இல்லாமல் இருக்கிறது நம்மளாலேயே உணர முடியுங்க. நீங்கள் பேதி எடுக்கிறத பற்றி ஏதாவது ஆலோசனை வேணுன்னா எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் ஆலோசனை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.